எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ தான் பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சிச்சு. அது வந்து பிள்ளையாருக்கு பிறந்த நாள். அதே மாதிரி முருகருக்கு இருக்குது, கார்த்திகை மாதம் வரும். ராமருக்கு வரும் ராம நவமி. அப்புறம் கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. இந்த மாதிரி ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் வருது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்க 3 பேருக்கு பிறந்த நாள் கிடையாது. என்ன கேட்டால் அவங்க மூத்த கடவுள்கள், அவங்களுக்கு வந்து இது கிடையாது, பிறந்தநாள் தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இவங்களெல்லாம் இருக்காங்க. இதில் இன்னும் கொஞ்சம் பல கடவுள்களுக்கு எல்லாம் பிறந்தநாள் வருது. இப்போ ராமருக்கு பார்த்தீங்கன்னா சீதை, கிருஷ்ணருக்கு ராதை, முருகருக்கு வந்து வள்ளி தெய்வானை, பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா சித்தி புத்தின்றாங்க. அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இந்த அரச மரத்தடி பிள்ளையார் மட்டும் கல்யாணமே பண்ணிக்கல, தன்னுடைய அம்மா மாதிரி ஒரு பெண் கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னாருன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிள்ளையாருக்கு வந்து 2 ஒய்ஃப் சித்தி புத்தின்னு இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் கூட இருக்குது. அதாவது நான் ஒரு தடவை வால்பாறை போகும்போது வால்பாறை போகிற வழியில் பாலாஜி கோயில்னு ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே உள்ள பிள்ளையாருக்கு வந்து 2 மனைவி இருக்காங்க, தொடையில் உட்காந்துருப்பாங்க. நான் அப்போ அந்த கோயில் பூசாரிக்கிட்ட கேட்டேன், என்னங்க பிள்ளையாருக்கு தான் கல்யாணமே ஆகலையே, இங்கே மட்டும் 2 மனைவி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு புராணத்தில் அவருக்கு வந்து கல்யாணம் ஆகலை, இன்னொரு புராணத்தில் அவர் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி, ஓகே. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து நார்த் இந்தியாக்காரங்க, வட இந்தியாக்காரர்கள் வந்து இங்கே பிள்ளையார் கோயில் வச்சுருந்தாங்கன்னா அது 2 மனைவி இருப்பாங்க, சித்தி புத்தின்ட்டு. சரி, அதெல்லாம் ஓகே. இது ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வங்களுக்கு நம்ம இந்த பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுறோம். பெண் தெய்வங்கள் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, சித்தி புத்தி, வள்ளி தெய்வானை, சீதை, ராதை, இன்னும் நிறையா இருக்காங்க. நம்ம அந்த பெண் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் நாம் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல. அது ஏன்? எனக்கு சந்தேகமாக இருந்தாங்க. இதை பற்றி யாருக்காவது டீட்டெயில் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.